அனைவருக்கும் வணக்கம். ஓம் நமச்சிவாயா. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது வந்து இரண்டாம் வீட்டில் கிரகங்கள், நவ கிரகங்கள் இருந்தால் என்ன மாதிரி பலன் நடக்கும் அப்படிங்கிறத வந்து கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இரண்டாவது வீடு தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம். இதில் சூரியன்ல இருந்து கேது வரைக்கும் நவ கிரகங்கள் இருந்தால் என்ன மாதிரியான பலன்கள் இருக்கும் அப்படிங்கிறத வந்து நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்க போகிறோம். பொதுவாக தனாதிபதி வந்து தனஸ்தானத்திலே ஆட்சியாக இருக்கிறது. இப்போ லக்ன அடிப்படையில் நம்ம சொல்லலை, பொதுவாக சொல்கிறேன். லக்ன அடிப்படையில் பார்த்தீங்கன்னா தனாதிபதி தனஸ்தானத்தில் இயற்கை சுபர்களாக இருந்தால் நல்லது. பொதுவாகவே இயற்கை சுபர்கள் ஒரு வீட்டில் ஒரு பாவகத்தில் இருந்தாங்கன்னா அந்த பாவகத்தை வளர்ப்பாங்க, இயற்கை பாவிகள் அந்த பாவகத்தை நசிப்பாங்க. அந்த அடிப்படையில் வந்து இயற்கை அசுபர்களை நண்பர்களாகவோ யோகர்களாகவோ கொண்டு வந்திருந்தால் கூட அவங்க அமராமல் இருக்கிறது நல்லது. அப்படி அமரும் போது ஆதிபத்திய நன்மைகள் இருக்கலாம். இப்போ சனி வந்து 9ஆம் அதிபதியாகவோ 11ஆம் அதிபதியாகவோ வரக்கூடியவங்க ரெண்டாம் இடத்துல வந்து உட்காரும் பொழுது ஆதிபத்திய ரீதியாக அந்த 2, 9, 11 அந்த மகாதன யோகம் செயல்படும் அப்படின்னா கூட பொதுவாக ஒரு இயற்கை பாவிகள் வந்து ரெண்டாம் இடத்துல இருக்கும்போது காரக கெடுதல்களை வந்து கொடுத்துருவாங்க, நல்லது கிடையாது. அதே மாதிரி குருவை 6ஆம் அதிபதியாகவோ 8ஆம் அதிபதியாகவோ இந்த மாதிரி கொண்ட நபர்கள் ஒரு இயற்கை சுபர்கள் தான் இருந்தா கூட வந்து அவங்க அமரும் பொழுது காரக நன்மைகள் இருந்தா கூட ஆதிபத்திய கெடுமைகள், 8ஆம் அதிபதி 2ஆம் இடத்துல இருக்காரு, 6ஆம் அதிபதி 2ஆம் இடத்துல இருக்காரு அப்படிங்கிற இதுல சில ஆதிபத்திய கெடுதல்கள் தான் இருக்கும். கடனை கொடுப்பாங்க, அது மூலியமா சொத்து பத்து தனம் சேர்றது, இந்த மாதிரி விஷயங்களை கொடுப்பாங்க. என்ன இருந்தாலும் இயற்கை சுபர் வந்து இயற்கை சுபர்கள் தான், இயற்கை பாவிகள் வந்து இயற்கை பாவிகள் தான். இதை தெரிஞ்சுக்கோங்க. இரண்டாவது வீட்டில் சூரியன் அமர்ந்திருந்தா என்ன மாதிரி இருக்கும்னா கண் சம்பந்தப்பட்ட வியாதிகள் வருங்க. இரண்டாம் இடத்துல லக்னத்துக்கு இரண்டாம் வீட்டில் சூரியன் அமரும் பொழுது கண் சம்பந்தப்பட்ட வியாதிகள் வரும். அவர் இயல்பா அமர்ந்தாலும் பாவத்துவமாக அமர்ந்தாலும் சுபத்துவ அமைப்புகள்ல இருக்கும்போது அப்படியே விதி விலக்கு. சூரியன் வந்து ஒரு அரை பாவி, 50% நல்லவர் 50% கெட்டவர் அப்படிங்கிற அடிப்படையில இரண்டாம் இடத்துல சூரியன் தனிச்சு அமரும் பொழுது கண் சம்பந்தப்பட்ட வியாதிகளை கொடுக்க தான் செய்வாரு. அந்த லக்னத்துக்கு அவர் யோகரா, நான் ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி அவர் யோகரா அவயோகரா அப்படிங்கிறத பொறுத்து நன்மையோட அளவோ தீமையோட அளவோ கூடுதல் குறைவு அவருக்கு கிடைக்கிற சுபத்துவ பாவத்துவ அமைப்புகளை பொறுத்து வரும். ஒத்த வரியில வந்து ஜோதிடத்துல பலன் கிடையாது. இப்ப நான் ஒரு பொதுவான ஒரு பலன்களை தான் இப்ப நான் சொல்லிட்டு இருக்கேன்னா ஒழிய, ஒரு jothidam முழுமையா கத்துக்கிடணும்னா ஒரு jathagam த்தை பார்த்த உடனே லக்னம் எப்படி இருக்காரு, லக்னாதிபதி எப்படி இருக்காரு, நடப்பு தசாபுத்தி என்ன நடக்குது, கோச்சார ரீதியாக கிரகநிலைகள் எப்படி இருக்குது, இந்த காம்பினேஷன் அடிப்படையில தான் வந்து பலன்கள் வரும். இது வந்து ஒரு பொதுவான பலன் தான். இரண்டாம் இடத்துல நவகிரகங்கள் இருந்தால் என்ன மாதிரியான பலன்களுக்கு வந்து இது ஒரு பொதுவான பலன்.
அப்படியே சந்திரன் ஒளித்தன்மையை பொறுத்து தாங்க புரிஞ்சுக்கிடணும். சந்திரன் வந்து ஒளித்தன்மையை பொறுத்து தான் புரிஞ்சுக்கிடணும். நீங்க துலாம் லக்னம்னு எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், விருச்சிகத்துல சந்திரன் அமரும் போது அவர் நீச்சமா இருப்பார். சந்திரன் நீச்சமானா கூட அவர் எந்த அளவுக்கு ஒளித்தன்மையோட இருக்காருங்கிறத பார்க்கணும். அப்படியே மேச லக்னத்துக்கு ரிஷபத்துல உச்சம் அடைவார். உச்சம் அடைஞ்சா கூட அவருக்கு வந்து ஒளித்தன்மை எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். இப்ப சூரியன் வந்து ஸ்தான வலுவுல வந்து இருக்கக்கூடாது. மீன லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்துல சூரியன் உச்சமாகி ஸ்தான வலுவோட இருக்கும் பொழுது கண் சம்பந்தப்பட்ட வியாதிகள் கண்டிப்பா வரும். அங்க சனி உடன் நீச்சத்துல இருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், நீச்ச பங்க ராஜயோகம் அப்படிலாம் கிடையாது. ரெண்டாம் வீடு கெடுது அப்படிங்கிற அர்த்தம் ஆயிரும். அது வந்து நல்ல பலன் கிடையாது. ஒரு குருவுடைய தொடர்போ சுக்கிரனுடைய தொடர்போ கிடைக்கும் பொழுதுதான் இந்த இதுக்கு வந்து ஒரு விதிவிலக்கு இருக்கும். அப்படியே சந்திரன் எடுத்துக்கிட்டீங்கன்னா அவர் ஒளித்தன்மையோட இருக்கணும். அமாவாசை சந்திரனா அவர் இருக்கும் பொழுது அவர் இன்னொரு சனி மாதிரி தான் செயல்படுவார். அந்த பாவகத்தை முழுக்கும் நசிச்சிருவாரு. பௌர்ணமி சந்திரனா இருக்கும்போது அவர் இன்னொரு குரு மாதிரி அந்த பாவகத்தை வந்து வளர்த்து எடுப்பார். அதனால வந்து சந்திரன் அமாவாசை சந்திரனா இருக்கிறாரா பௌர்ணமி சந்திரனா இருக்கிறாராங்கிறத பொறுத்து ரெண்டாம் பாவகம் வந்து வளரும் இல்லது தேயும். வளரும்னா சொல் வளரும், அதாவது வந்து நல்ல இனிமையான பேச்சாளராக இருப்பாங்க. அவங்க சொல்லுக்கு வந்து கட்டுப்படுவாங்க எல்லாரும். செல்வாக்கு சொல்வாக்கு ரெண்டும் இருக்கும். அதுக்கப்புறம் தனஸ்தானத்தில் அவங்க அமர்ந்திருக்கிறதுனால தனவரவு கொஞ்சம் நல்லா திருப்திகரமாக இருக்குங்க. இதுதாங்க, இது வந்து நல்ல விதமாக இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. பாவ கிரகங்கள் அமர்ந்தால் பேச்சே வந்து பேட் வேர்ட்ஸ் இந்த மாதிரி வந்து பேசுறது வரதில்ல, அது வந்து பாவ கிரகங்கள் இருக்கிற அமைப்புகள் வரும். பொதுவாக சந்திரன் அமரும் பொழுது வந்து நல்ல விதமாக அன்பான பேச்சா இருக்கும். சூரியன் வந்து அதிகாரமிக்க பேச்சா இருக்கும் பொழுது சந்திரன் வந்து அன்பான கருணையான பேச்சா இருக்குங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அடுத்து செவ்வாய். செவ்வாய் வந்து அமரக்கூடாதுங்க. அதாவது மீன லக்னமாவே எடுத்துக்கிட்டாங்களும் ரெண்டாம் இடத்துல செவ்வாய் வந்து ஆட்சி பெற்று இருந்தாலும் அவர் யோகர் தான். 2க்கும் 9க்கும் அதிபதியா வரக்கூடியவர். இருக்கலாமா? இருக்கக்கூடாது. தனாதிபதியா தனஸ்தானத்துல ஆட்சி பெற்று இருக்கிறாருன்னா கூட சுபத்துவ அமைப்புகள் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், காரக கெடுதல்கள் அங்கே கொடுத்துருவாரு, நல்லது கிடையாது. ஒரு இயற்கை அசுபர்கள் ஆட்சி உச்சம் அடையக்கூடாது, சுபத்துவம் அடைந்தே ஆகணும். அந்த இடத்துல ரெண்டாம் இடத்துல இருக்கும்போது கடுமையான எரிச்சல் அடைந்த கோவப்படுற அந்த கனலா தெரிக்குன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி ஒரு பேச்சு இருக்குங்க. இது நல்ல அமைப்பு கிடையாது. பாவத்துவம் அடையவே கூடாது. இயல்பா இருந்தாலும் அப்படி ஒன்றும் பெரிய விசேஷம் கிடையாது. அதே நேரத்தில் ஒரு சுபத்துவ அமைப்புகள்ல இருக்கும்போது எல்லாமே தலைகீழாக மாறிடும். நிதானமான பேச்சு, எந்த இடத்துல கோவப்படணும், எந்த இடத்துல வார்த்தையை விடணும், இப்படி பார்த்து வார்த்தையை விடுவாங்க. தனாதிபதி வந்து சுபத்துவ அமைப்புகள்ல இருக்கும்போது நல்ல தனவரவுகள் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் புதன். புதன் இருக்கலாங்க. புதன் இருக்கிறது இந்த நவீன காலத்துக்கு தேவை. நயவஞ்சக பேச்சுன்னு எடுத்துக்கிட்டாலும் சரி, சாதுரிய பேச்சு எடுத்துக்கிட்டாலும் சரி, இனிக்க இனிக்க பேசுறது, அடுத்தவங்க மனசை கவர்ற மாதிரி பேசுறது, இந்த பேச்சு திறமை கொண்ட மேடை பேச்சாளர்கள், அரசியல்வாதிகள், இந்த மாதிரிலாம் எடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புதன் சுபத்துவமாக இருக்கும் பொழுது அது வேற மாதிரி இருக்கும். பாவத்துவ அமைப்புகள்ல இருந்தா கூட அடுத்தவங்க மனசை வந்து இது பண்ற அளவுக்கு இருக்கும், கவர்ந்து தீய வழிகள்ல அந்த இதை வந்து செயல்படுத்துற மாதிரி இருக்குங்கிறத புரிஞ்சுக்கோங்க.
புதன் வந்து ஒரு பச்சோந்தி கிரகம், எந்த கிரகத்தோட சேர்ந்து இருக்கிறாரோ அதே மாதிரி அவரை மாற்றி கொள்ளக்கூடியவர். தனி புதனா அமரும் பொழுது நல்ல விதமாக தான் இருக்கும். அதே மாதிரி நான் முதல்லயே சொன்ன மாதிரி தான் அவர் 6ஆம் அதிபதியாகவோ 8ஆம் அதிபதியாக உள்ளவர் அந்த மாதிரி 2ஆம் வீட்டில் இருக்கும் பொழுது காரக கெடுதல்கள், 6ஆம் அதிபதி 8ஆம் அதிபதி வந்து 2ஆம் இடத்துல இருக்கும்போது கொஞ்சம் காரக கெடுதல்கள் இருக்க தான் செய்யும். அதே நேரத்தில் ஆதிபத்திய ரீதியாக தனி புதன் ஒரு 30% இயற்கை சுபர், அதாவது குருவோடைய சுபத்துவப்படுத்துகிற பங்குக்கு ஒரு 30% தனி புதனும் சுபத்துவ பண்பு படுத்தக்கூடியவர் தான் அப்படிங்கிற அடிப்படையில் வந்து தனி புதன் அமர்றது வந்து ஒரு இனிமையான அடுத்தவங்க விரும்பக்கூடிய ஒரு நபராக தான் வந்து இருப்பீங்க. தனவரவும் கொஞ்சம் நல்லா தான் இருக்கும். அப்படி ஒன்றும் பெரிய நெகட்டிவ்லாம் வந்து செஞ்சுறாரு. 2ஆம் இடத்தோட தொடர்பில் இருக்கிறதுனால புதன் சார்ந்த தொழில்களில் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகளையும் வந்து கொடுப்பாங்க. இப்போ 10ஆம் இடம் 6ஆம் இடம் மட்டும் கிடையாது. 6ஆம் இடம் வந்து வேலை, 10ஆம் இடம் தொழில்னா கூட இந்த 2ஆம் இடமும் வந்து அதில் கனெக்ட் ஆகும். என்ன தொழில் செஞ்சு நீங்கள் சம்பாதிக்கீங்க அப்படிங்கிறது இந்த 2ஆம் வீடு கனெக்ட் ஆகும். 2ஆம் வீட்டோட தொடர்பு கொண்ட கிரகங்களும் தொழிலையோ வேலையோ முடிவு செய்யும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் குரு தாராளமாக அமரலாம். முழுமையான இயற்கை சுப கிரகம். 2ஆம் இடத்துல இருக்கும் பொழுது அவங்க பேச்சு வந்து ஆன்மீக பேச்சு, பெரியவங்க மதிக்கக்கூடிய வகையில அந்த பேச்சு ஒரு மரியாதையான பேச்சு இருக்கும். எல்லாத்தையும் மதிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. தனாதிபதி தனஸ்தானத்திலே உட்கார்ந்துருக்காரு, இது காரகோ பாவக நாஸ்தி அப்படிலாம் எடுத்துக்கிடக்கூடாது, அப்படிலாம் கிடையாது. 2ஆம் இடத்துல குரு இருக்கிறது நல்லதுதான். 2ஆம் இடத்துல குரு இருக்கிறது மிக மிக நல்ல அமைப்பு தான். அது நல்லா தான் இருக்கும். அப்படி ஒன்றும் பெரிய நெகட்டிவ் கிடையாது. 2, 6, 10 அப்படிங்கிற அந்த பணத்தை கொடுக்கக்கூடிய முக்கோணம் செயல்படும். 8ஆம் வீட்டை தொடர்பு கொண்டு வெளி மாநிலம், வெளிநாடு இந்த மாதிரி தூர இடங்கள்ல நகர்த்தி பிழைக்க வைப்பார். அதே மாதிரி ஆயுளை வந்து 8ஆம் இடத்தை பார்க்குறாரு, ஆயுளை பலப்படுத்துவார். 2ஆம் வீட்டில் அமர்ந்து குடும்பத்தை வந்து பலப்படுத்துவார், நல்ல தனவரவை கொடுப்பாரு. இந்த மாதிரி விஷயங்களை வந்து நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். அதுக்கப்புறம் சுக்கிரன் அமர்றது நல்லதுதான். சுக்கிரன் வந்து மீன லக்னத்துக்கு நெகட்டிவான கிரகமாகவே இருந்தாலும் 2ஆம் இடத்துல அமரும் பொழுது அப்படி ஒன்றும் பெரிய நெகட்டிவ் வந்து அவர் செய்ய மாட்டார். என்ன காரணம்? அவர் 2ஆம் இடத்துல இருந்து நேராக அவருடைய அட்டமஸ்தானத்தை தொடர்பு கொண்டா கூட அவர் ஒரு முழுமையான இயற்கை சுப கிரகம் அப்படிங்கிற அடிப்படையில் அவருக்கு கிடைக்கக்கூடிய சுபத்துவ பாவத்துவ அமைப்புகளை பொறுத்து தான் நம்ம பலன் எடுக்கணும். பொதுவாக இயல்பா 2ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறதுனால நல்லதுதான், நல்ல குடும்பத்தை அமைச்சு தான் கொடுப்பாரு. அட்டமாதிபதியா இருந்து அந்த ஸ்தானத்தை தொடர்பு கொள்றதுனால கொஞ்சம் தள்ளி தூர இடங்கள்ல பிழைக்க வைப்பாரு, திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்க தான் செய்வாரு. சுக்கிரன் பாவத்துவமா மட்டும் அடையாம இருக்கணும். ஒரு சனியோட சேர்ந்துட்டாரு, ராகுவோட இணைஞ்சிட்டாரு, அமாவாசை சந்திரனோட நெருங்கிட்டாரு, இந்த மாதிரி அமைப்புகள்ல இருக்கும்போது நல்ல பலன்களை வந்து அவர் கொடுக்க முடியாத நிலைமைக்கு வந்து தள்ளப்பட்டுருவாரு. பொதுவாகவே சுக்கிரன் 2ல இருக்கிறவங்க வந்து பெண்களை கவரக்கூடிய கவர்ச்சிகரமான பேச்சை வந்து யூஸ் பண்றவங்களா இருப்பாங்க. இது வந்து ஒரு நல்ல இடம் தான். 2ஆம் இடம் தனஸ்தானத்துல வந்து சுக்கிரன் இருக்கிறது, பணம் சம்பந்தப்பட்ட கிரகம் இல்லையா, அதனால அவர் வந்து 2ஆம் இடத்துல இருக்கிறது நல்ல பலன்களை தான் வழங்கும். அதே மாதிரி நேராக 8ஆம் வீட்டை தொடர்பு கொள்றதுனால நான் குருவுக்கு சொன்ன அதே பலன்கள் தான். தூர இடங்கள்ல பிழைக்க வைக்கிறது, திடீர் அதிர்ஷ்டம், ஆயுள் பலம், இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நல்லா தான் இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. சனி 2ஆம் இடத்துல இருக்கக்கூடாதுங்க. அதாவது சுக்கிரனுடைய லக்னங்களான ரிஷபத்துக்கும் துலாத்துக்கும் அவர் ராஜயோகாதிபதியாகவே இருந்தாலும் இரண்டாம் இடத்துல இருக்கும்போது நல்லது கிடையாது. துலாம் லக்னத்துக்கு விருச்சிகத்துல பகை பெறுவார். இது வந்து மோசமான பலன். அதே நேரத்தில் அப்படியே ரிஷபத்துக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கும் பொழுது நட்பு வீட்டில் இருப்பார். என்ன இருந்தாலும் ரெண்டாம் இடத்துல சனி இருக்கிறது தனத்தை கெடுக்கும், வாக்கை கெடுக்கும், குடும்பத்தை கெடுக்கும். நேர எட்டாம் வீட்டோட தொடர்புல கொள்வார்ல, ஆயில வந்து கொஞ்சம் குறைக்க தாங்க செய்வார். குடும்ப வாழ்க்கையை வந்து கெடுப்பார். என்ன இருந்தாலும் சனி எட்டாம் இடத்துல இருந்தார்னா ஆயுள் தீர்க்கம். எட்டாம் இடத்தை பார்க்கும் பொழுது ஆயுளை குறைக்கக்கூடிய அமைப்புகள் வந்து இருக்க தான் செய்யும். சனி ரெண்டாம் இடத்துல அமரக்கூடாது, இயல்பாக இருந்தால் அமரக்கூடாது. அதே நேரத்தில் பாவத்துவ அமைப்புகள்ல இருக்கும் பொழுது இதோடைய விளைவுகள் இன்னும் கடுமையா இருக்கும். உங்களுடைய லக்னம் லக்னாதிபதியின் வலுவை பொறுத்து நீங்க சனி கொடுக்கிற துயரத்தை தாங்குறீங்களா தாங்கலையா அப்படிங்கிறத அப்புறம் தான் நம்ம முடிவு பண்ணணும். அதுக்கப்புறம் ராகு வந்து சனி மாதிரி தாங்க, முழு இருள் கிரகம். அது ஒரு இடத்துல இருக்கும் போது அந்த பாவகத்தை முழுசா கெடுத்துருவாரு. ரெண்டாம் இடத்துல ராகு வந்து இருக்கக்கூடாது. சனி என்னெல்லாம் செய்யறாரோ அதே விளைவுகளை ராகு ஏற்படுத்துவாரு. இது நல்ல அமைப்பு கிடையாது. தசையில நடக்கும். ராகு தசையே வரல, ரெண்டாம் இடத்துல ராகு இருக்குது, ராகு தோஷம்தான், தசையே வரல, நடக்காது. தசையில தான் நடக்கும். புத்தியில வரும் பொழுது தசாநாதனுக்கு கட்டுப்பட்டு எந்த அளவுக்கு கொடுக்கணுமோ அந்த அளவு நெகட்டிவா கொடுப்பாங்க. தசை வரலைன்னா அவங்க கொடுத்து வச்சவங்க. பாவ கிரகங்கள் ரெண்டாம் இடத்துல அமர்ந்து தசை வராதவங்க கொடுத்து வச்சவங்க, அப்படி எடுத்துக்கோங்க. கேது ராகு அளவுக்கு கெடுதல் செய்யக்கூடியவர் இல்லைன்னா கூட கேதுவும் ரெண்டாம் இடத்துல ஒரு 30% வலுவை குறைக்க தான் செய்வார். ராகு 100% வலுவை ராகுவும் சனியும் குறைக்கும் பொழுது கேது ஒரு 30% மட்டும் கெடுக்கக்கூடிய அமைப்புகள்ல இருப்பாரு. பரவாயில்லை அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்கிடணுங்க. இதுதான் தனஸ்தானத்துல இருக்கிற கிரகங்களுடைய இது. இப்போ சனி வந்து சனியோ ராகுவோ ரெண்டாம் இடத்துல இருக்கும் பொழுது அவங்களுக்கு வந்து சனி இருக்கும் பொழுது நெகட்டிவான பேச்சு, இல்லை தாமத பேச்சு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாய் வந்து கொளறது, திக்கிறது, இந்த மாதிரி இது வரும். ராகு அமரும் பொழுது முழுமையான பாவத்துவத்தில் இருக்கும்போது இந்த வாய் பேச முடியாதவங்களாம் இருக்காங்கல்ல, டெப்த்து, அந்த மாதிரி ஒரு வரக்கூடிய வாய்ப்புகள் வந்து இருக்குங்க. நீங்கள் இந்த விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க. கேது இருக்கிறது வந்து பரவாயில்லை, கொஞ்சம் வந்து அந்த பேச்சுகளில் வந்து நிதானம் தெரியும்னு வச்சுக்கோங்களேன். கொஞ்சம் நிதானம் தெரியும். பணம் சம்பாதிக்கிற விஷயத்துலையும் கொஞ்சம் நிதானமாக இருக்கக்கூடிய அமைப்புகள் வரும். குடும்ப வாழ்க்கையும் கொஞ்சம் எல்லாமே அந்த 30% வலுவை வந்து குறைக்கும். ஆனால் சனியோ ராகுவோ இருக்கும் பொழுது அந்த இடம் வந்து முழுமையாக பாதிக்கப்படும் அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கோங்க. இதுதான் தனஸ்தானத்தில் நவ கிரகங்கள் இருந்தால் என்ன மாதிரி பலன் அப்படிங்கிறத வந்து இன்னைக்கு நம்ம எடுத்துட்டு வந்தோம். அடுத்து வந்து தைரிய வீரியஸ்தானம் சொல்லக்கூடிய அந்த மூன்றாம் வீடு இருக்குதுல்ல, முயற்சி ஸ்தானம், வெற்றி ஸ்தானம், என்னன்னாலும் எடுத்துக்கோங்க. அந்த மூன்றாம் வீட்டில் நவ கிரகங்கள் இருந்தால் என்ன மாதிரியான பலன்கள் அப்படிங்கிறத வந்து கொஞ்சம் வேகமாக வந்து அடுத்த ஒரு வீடியோ வந்து போடுறதுக்கு நான் ட்ரை பண்ணுறேன். ஓம் நமச்சிவாயா.